என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? காய்கறி அரிஞ்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, மாங்காய் வாங்கிட்டு வந்தாரு. இது என்னென்னா பழமாக போயிட்டு அதை அப்படியே வச்சுட்டேன். சவ் சவ் முருங்கைக்காய் போட்டு சாம்பார். நல்ல அமாவாசைக்கு சாம்பார், வாழைக்காய் வறுவல். மெயினாக வாழைக்காய் வறுத்தணும். அமாவாசைக்கு வாழைக்காய் வறுத்து வைக்கணும் கண்டிப்பாக. என்னென்னா ஒரு நாய் வீடியோ போட்டோம் பாருங்க. அது என்னென்னா எங்கள் தெருவிலே பாருங்கங்க, மேல்கொண்டாளின்னு எங்கள் தெரு, எங்கள் ஏரியாவில் நேர் ரோட்டில் அப்படி போகணுன்னு கொஞ்சம் தூரம் தான். மேல்கொண்டாளியில் ஒருத்தங்களை வந்து ஒரு குழந்தைய வந்து வீட்டுக்குள்ளே போய் நாய் கடிச்சிருக்கு. எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்க. அதான் சொல்கிறேனே, எங்கள் ஏரியாவில் நிறைய நாய் பெருத்து போய் கிடக்கு. அது என்னன்னா பிள்ளை பாவம் விளாண்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருந்திருக்கா. அவங்க பாட்டி வந்து இன்னொரு பிள்ளைய தொட்டியில் ஆட்டிக்கிட்டு இருந்தாங்களாம். அது என்னென்னா உள்ளார பூந்து கேட்டு திறந்துருக்கும், உள்ளார பூந்து கடிச்சு கொதறிட்டான். ஒரு 1.5 வயசு பிள்ளைய என்னன்னு தெரியலங்க. அது ரொம்ப மெடிக்கலில் வச்சுருக்காங்களாங்க. எவ்வளோ மோசமான காலியால் கொண்டுட்டு போகாத, அவ்வளோ மோசமான நாயாக இருக்குது. எல்லாரும் நாய்க்கு பாராட்டு விழா நடத்துறீங்க. இன்னும் விட்டா அதுக்கு அப்படியே தூக்கி தாங்குவீங்க போல இருக்கு. நரிங்க இதெல்லாம், நாய் இல்லை நரி வேட்டையாயிட்டு. என்ன அதுங்களுக்கு சாப்பாடு கிடைக்காம வேட்டையாடுது. இந்த மாதிரி இந்த பாசமாக வளர்க்குறவங்கள தான் உளுந்து ஒரு புடுங்கு புடுங்கணும். பாசமாக சொல்கிறாங்க பாருங்க ஒருத்தங்களுக்கு. எனக்கு கமாண்ட் யாரும் அனுப்பலை. அந்த கமாண்டை படிச்சதுலேருந்து கோவம் வருது, வெறி வருது எனக்கு அவங்க மேலே. என்னை என்ன நினச்சி என்னை திட்டினாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பேசுகிறீங்களா அதுக்கு தான் சொல்கிறேன். பச்சை குழந்தைய பிடிச்சி கடிச்சு குதறி இருக்க ஆம்பளை புள்ள. புள்ள பெக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. புள்ளைய பிறக்கவே மாட்டேங்குது. இந்த நாய் காலியால் கொண்டுட்டு போவ, அதை கடிச்சு போட்டுட்டுங்க இந்த பிள்ளைய. நாய்க்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியும். இந்த முருங்கைக்காவிலே அடிப்பேன். ஆமாம், யாராக இருந்தாலும் பயப்பட மாட்டேன். சிரிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அவ்வளோ கோவம் வருது எனக்கு. இப்போ தான் எனக்கு கேள்விப்பட்டேன் பாருங்க. அந்த வீடியோ வரல எனக்கு, இல்லைன்னா நான் அதை ஷேர் பண்ணுவேன். என்கிட்ட அந்த வீடியோ இல்லை. எங்கள் தெருவில் இது மாதிரி ஒரு 3 நாயால் 3 பேர் பாதிக்கப்பட்டவங்க எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து எங்கள் வீட்டுக்கும் இந்த அடுத்த தெருவில் ஆத்தாங்கரையில் அது குழந்தையா இப்போ வந்து அது 7வது படிக்குது அந்த பொண்ணு. அந்த குழந்தையா இருந்துச்சான் தொட்டியில். ஆனால் அவங்க வீடு குடிசை வீடு தான், தொட்டியில் போட்டிருந்தாங்களாம். என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. கொல்லை பக்கம் தொட்டில் கட்டி போட்டிருந்துருப்பாங்க உங்களுக்கு. ஆற்று அந்தாண்ட வந்து ஆறு கொல்லை பக்கம் கட்டியிருந்ததுல அப்படியே கொல்லை பக்கமாக வந்து நாய் வந்து காலை பிடிச்சி தர தரன்னு குழந்தை பிறந்த குழந்தை 6 மாதம் குழந்தைய தூக்கிட்டு போய் குளத்துக்கு கீழே போட்டு பரட்டு பரட்டுன்னு அது உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம். பாவம் பொம்பளை உள்ள அது மூஞ்செல்லாம் இப்படி இப்படி வறண்டி வச்சிருக்கிறாங்க. அது யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? நீங்கள் ஏதாவது செய்வீங்களா? இந்த மாதிரிலாம் பண்ணுனா என்ன பண்ணுறது? அந்த நாயை ஃபஸ்ட்டு பிடிச்சி சாவடிங்க. நீங்கள் வளர்ப்பீங்க, பெட்டில் எல்லாம் போட்டுக்கிட்டு வளர்க்குறீங்க. வளர்க்குறவங்க எல்லாம் அப்படியே எல்லாம் தாங்கிட்டு தான் வளர்ப்பாங்க. நானும் தான் மாடு வச்சுருக்கிறேன், அதை அப்படி அந்த தாங்கு தாங்குறேன், ஆடு வச்சுருக்கேன், எல்லாம் தான் தாங்குறேன். நிறைய பிள்ளைய கடிச்சு போட்டுட்டு. அதை விட இன்னொன்றுன்னா வளர்த்த நாயே ஒருத்தர் அவர் வந்து விளையாண்டுருக்காரு. அது நாய் வாயில் அது கடிச்சு வச்சுட்டு பொழுது என்ன ஒன்றும் பண்ணாது, என்னெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொன்னாராம். பார்த்தா அவரே அது அவ ஒன்று நாய் மாதிரி ஆயிட்டாராம். இங்கே எனக்கே தெரியல பாருங்க. எங்கள் தெருவில் ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி அவர் நாய் மாதிரி ஆகி அவரை வந்து ஆம்புலன்ஸ் வச்சு தூக்கிட்டு போய் ஊசி போட்டு கொண்டுட்டாங்க அவரை. நான் உண்மை தான் பேசுவேன். ஆமாம், எனக்கெல்லாம் மறைக்கவும் தெரியாது, எதுவும் தெரியாது, எல்லாம் பட்டு பட்டுன்னு சொல்லிடுவேன். ஆனால் என்னைய கண்டா உங்களுக்கெல்லாம் பிடிக்காது, எரியும்.